ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொன்னாங்கண்ணி. இது ஒரு கடையில் செய்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி கடைய போகிறோன்றதை. இதனுடைய பாட்னி நேம் என்ன பார்த்தீங்கன்னா அல்ட்ரேந்த்ரா சிஸ்லிஸ். இது வந்து நம்ம கண் பார்வைக்கு ரொம்ப முக்கியமானது. இரத்தக்கட்டு, உடம்புல எங்கேயாவது அடிபட்டு இரத்தக்கட்டு இருந்துன்னா அதை போக்கக்கூடியது. நம்முடைய மேனி, நம்ம உடம்பை வந்து பொன் போன்று ஆக்கிறதுக்கு இந்த கீரை அவ்வளவு பயனுடையதாக இருக்குது. மூளைச்சூடு, தேகச்சூடு, நாள் பட்ட ஜுரம், கை கால் எரிச்சல், உடல் எரிச்சல், மண்டை கொதிப்பு, வயிறு வலி, இது எல்லாத்துக்குமே ஒரு அருமருந்தாக செயல்படுது இந்த பொன்னாங்கண்ணி கீரை. இது ஒரு டயூட்ரிக் ப்ராப்பர்ட்டியாக செயல்படுது. சிறுநீரகத்தை தூண்டக்கூடிய விதத்தில் இந்த கீரை இருக்குது. இது கூலிங் ஏஜெண்ட்டாகவும் செயல்படுது. உடம்புக்கு வந்து சக்தி அதிகமாக ஏற்படுத்துது. பீட்டா கரோட்டின் இதில் இருக்கிறதுனால கண் பார்வைக்கு ரொம்ப துணை புரியுது. ரைசியோனாலிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனாலையும் யூரோனாலிக் ஆசிட் இருக்கிறதுனாலையும் சிறுநீரகத்தை பெருக்கிற தன்மை இந்த கீரைக்கு ரொம்ப நல்லது. இந்த கீரையை சாப்பிட சாப்பிட அதனுடைய உங்கள் உடம்புல இருக்கிற ஒரு முன்னேற்றத்தை நாமே நல்லா பார்க்கலாம். ரெஃப்ரிஜினாய்ட் ப்ராப்பர்ட்டி அதிகம் இதில் இருக்கிறதுனால நோய் தாக்கத்திலிருந்து நம்ம ரிலீஸ் ஆகுறோம் இல்லைங்களா. உடல்நல ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு உடம்பு வந்து நார்மலாக கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கீரையை வந்து தொடர்ச்சியாக நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வரும்பொழுது 96 விதமான நோய்களையும் இது குணப்படுத்திடுது. பாருங்கள், கீரையை ஒரு தடவைக்கு 5-6 தடவை அலசணும். அவ்வளோ தண்ணியே சுத்தமாக ஆகிற அளவுக்கு நீட்டாக அலசி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். கீரையை எடுத்திங்கன்னா தண்ணி ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அந்த அளவுக்கு கீரையை நீட்டாக அலசிடணும். பூச்சி இருக்கக்கூடாது, தூசி இருக்கக்கூடாது, மண் இருக்கக்கூடாது. இது எதுவுமே இல்லாத அளவுக்கு சுத்தமாக அலசி எடுத்து வச்சுக்கணும். கீரையை சுத்தப்படுத்துறதும் ரொம்ப முக்கியம். கீரையை வந்து சூப் வச்சு குடிக்கும்போது நமக்கு உடல் எடை கூடாது, எல்லா எனர்ஜியும் நமக்கு அப்படியே கிடைக்கும். ஆனால் இதில் பாசிப்பருப்பு போட்டு வேக வைக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து உடம்பு நல்லா புஷ்டியாகும். இது உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது. அது மாதிரி வயிறு புண்ணு, வயிற்றுச்சல் இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு கீரையை பாசிப்பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகாயை மட்டும் புண்ணு, வயிறு புண்ணாக இருக்கவங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸ்கிப் பண்ணிவிட்டு மிளகு ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு சிட்டிக்கை மஞ்சத்தூள், ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிட்டோன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே பாசிப்பருப்பு வெந்துடும் உங்களுக்கு.
அது ஊற வச்ச பருப்புனால உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும். இப்போ கீரையை போட்டு திறந்தே வேக வைக்கலாம். கீரையை மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா அதோடைய நிறம் மாறிடும். அந்த நிறம் மாறாமல் சமைச்சாதான் நமக்கு சாப்பிடவும் பிடிக்கும், அதனுடைய சுவையும் அப்படியே ரொம்ப நல்லாயிருக்கும். மூடி வச்சிங்கன்னா கலரும் மாறிடும். ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த கீரை வெந்துடும். அப்படி லைட்டாக நம்ம அழுத்தி மட்டும் விட்டுறலாம். அந்த கொதிக்கிற பருப்பு தண்ணியில் கீரையை போட்டு நல்லா அப்படியே ப்ரெஸ் பண்ணி உள்ளே தள்ளி விட்டோம்னா அது அப்படியே அந்த ஹீட்டுக்கு அப்படியே ஒரே ஆவிலேயே கீரை வெந்துடும். இந்த பொன்னாங்கண்ணி கீரையை வந்து கீரை இதோடைய தைலமாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பொன்னாங்கண்ணி தைலத்தை இதோட அதிமதுரம், கோஷ்டம், செங்கழுநீர் கிழங்கு, பால், பசும்பால், கருஞ்சீரகம் இது எல்லாமே 20-20 கிராம் எடுத்துக்கலாம். 1 லிட்டர் நல்லெண்ணெய்க்கு பதத்தில் காய்ச்சி இது வாரத்தில் ஒரு 2 நாள் தலைமுழுகி வந்தோம்னா நம்ம தலையில் இருக்கிற சூடு, மண்டையில் இருக்கிற மண்டை கொதிப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது உடல் எரிச்சல், கை கால் எரிச்சல், இது எல்லாமே நமக்கு குறையிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். கீரையை பாருங்கள், சூடாக எடுத்து வச்சு கடையலாம். அப்போ உங்களுக்கு சீக்கிரமாக மெசியும். கடைய கடைய சீக்கிரமாக மெசிஞ்சு கொடுக்கும் நமக்கு. அதோட 2 உப்பு இருக்குது பார்த்தீங்களா, உப்பு கல்லும் எடுத்து போட்டுக்கலாம். கல்லுப்பு அதையும் போட்டு அப்படியே கடைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு ஒரு நல்ல கடைசல் பதம் நல்லா கிடச்சிரும். இது மாலையில் மதியானம் சூடான சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். காலையிலையும் நம்ம இட்லி டிஃபனுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது நெய் ஊற்றி, இது வெங்காய வடகம்னு சொல்லுவோம், அந்த வடகம் போட்டு அப்படி லைட்டாக செவக்கிற அளவு கொண்டு வந்து இதையும் ஊற்றி ஒரு கடை கடைஞ்சிடலாம். வடகம் போடுறதுனால ரொம்ப கடைய வேண்டாம், ஒரு 2-3 சுற்று சுற்றினா போதும். அப்படியே கீரை கம கமன்னு இருக்கும் உங்களுக்கு. காரம் மட்டும் தேவையான அளவு பார்த்து போட்டுக்கலாம். பச்சை மிளகா காரம் போட்டவங்க வரமிளகா போட்டுக்கலாம். எது நமக்கு தேவையோ காரம் மட்டும் உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் போட்டுக்கோங்க.
இது நாங்கள் அதிகமாக காலையில் டிஃபனுக்கே கீரையை நாங்கள் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் இது மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். டிஃபனுக்கு இட்லிக்கு கீரை கடைசல் சாப்பிட்டு பாருங்கள். எந்த கீரையாக இருந்தாலும் கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். இன்றைக்கி நம்ம டிஃபன் சாப்பிட்டதே ஒரு கீரை கடைசலோடு சாப்பிட்டது அவ்வளோ திருப்தியாக இருக்கும். இதில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதை சாப்பிட சாப்பிட உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். காலையில் இட்லி அப்படின்னா உங்களுக்கு ஒரு கீரை கடைசல் போட்டு சாப்பிட்டா ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இதை சாப்பிட்டு பழகினவங்க இதை விட மாட்டாங்க. கூடவே ஒரு தக்காளி சட்னி. இந்த டேஸ்ட்டில் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது இல்லாமல் ஒரு கார சட்னியோ பூண்டு சட்னியோ கூட நீங்கள் வச்சுக்கலாம். அது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி கீரை காலையில் ஒரு ஆரோக்கிய உணவாக நம்ம எடுக்கும்போது நம்ம உடல் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம உடம்புக்கு வந்து சாப்பிட சாப்பிட உடம்பு அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிடும்போது பித்தம், கபம் இதிலேருந்து நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஒரு 40 நாள் இதை தொடர்ந்து சாப்பிட்டா நமக்கு வந்து கண் பார்வை தெளிவாக இருக்கிறத நீங்களே உணர்வீங்க.